அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாதம் பிரதோஷத்தை முன்னிட்டு பள்ளப்பட்டியில் அமைந்துள்ள உண்ணாமலை அம்மை உடன்வார் அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை வணங்கினார்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஏழாம் திருமுறை. வித்தாபிரை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. எட்டாம் திருமுறை. தொல்லையில் விரலில் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவானை தெளிக்கும் பாதவூர் வெங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, ரோகணியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்றிப்பான் தாழ் வாழ்க. பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் கண்முதலான் தன் கருணை கண் காட்ட வந்தேன் என்னதற்கு எட்டாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நீ தொழில் நாட்டத்தின் நெறியாய் செய்யாய் நனியானே மாற்றமானம் கழிய நின்ற மறையோடு கலந்தபால் கண்ணலோடு மெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மருங்கை கட்டி துறையோர் எங்கும் புழுவழுத்து மூடி மலர்ந்தோறும் ஒன்பது வாயிற் புலியை மடங்க புடனைந்தும் வஞ்சனையை செய்ய இறந்து மனத்தால் விமலா உணர்த்து கலந்த அன்பாகி கலந்து தேசனே தேனார் அமுதே சிவபுரம் பாசமா பக்தருக்கு பாலிக்கும் மாரியன் நேசர அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராய் ஆறாமமுதே அளவிலா பெருமான் ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றான் இன்பமும் துன்பமும் பெருத்தானே அன்பனுக்கு அன்பனே யாவையும் அகலையும் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமை ஆதியனே அந்தம் நடுவாகி அருளான் கொண்ட எந்தை பெருமானே கூத்தரமே ஞானத்தால் கொண்டுணர்வார் நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணுணர் போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியன் காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளி ஆற்றின்ப வெள்ளமே ஆத்தாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கழிந்து போ பாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடம் கூடாமலே ஆனதேது அறிவதேது அப்புறத்தில் அப்புறம் நீனதேது ராம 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 என்ற நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூதவாதிகள் அஞ்செழுத்தில் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய. அஞ்செழுத்தில் நிற்குமே இடைகளும் நம சிவாய மந்திரந்த புராணமான மாயையே நம சிவாய. அஞ்செழுத்து நம்முடைய இருக்கவே சிவனே போற்றி நாடவர்க்கும் போற்றி
நீங்களும் வயசாங்க அப்படியே நீங்களும் கொஞ்சம் வெளியே விட்டுங்க. ஆ.
நற்பாதம் நாம் தொழுவோமே. நந்தியும் அனுதினம் ஆடவும் அனுதினம் காக்கவாவா. கரியான துணை என்று கருதுமோர் நெஞ்சிலே கருணையே தந்தாரவா. கற்பனைக்கு எட்டாத அற்புத தெய்வமே கனிவோடு ஓடிவாவா. வாசல் மாட்டியே வெற்றிகள் கூட்டியே வேதனைகள் தீர்க்கவாவா. வினையோடு பகை நோய்கள் விலகவே என்னாலும் விரைந்தோடி வாவா. திருநாம என்னாலும் தெய்வமே திருவருள் நீயும் தாத்தா. சீரான வேந்தன் பட்டிவளர் அதிகார தெய்வமே தேவதேவா. ஒரு கிளை அணியாரும் மலரிலே கொள்ளாரும் உடமாட நின்ற போது ஜபம் உணர்வுகள் செய்திடும் ஈசனை கொல்லும் நந்தி. நஞ்சினை உண்டவன் சங்கினில் தங்கிய நஞ்சினை இறக்கும் நந்தி. நாடெல்லாம் பிரதோஷ நாளிலே கொண்டாடும் நயமான தெய்வ நந்தி. சிந்தனை யாவிலும் செஞ்சடை நாதனை தேக்கியே வைத்த நந்தி. சீரான வேந்தன் பட்டிவளர் அதிகார தெய்வமே தேவதேவா. சிவாலயம் கட்டுமோர் எண்ணமும் வந்திட திட்டங்கள் தீட்டிக் கொண்டு சிவாலயம் சூடுமோர் கொடும்பாளூர் நகருக்கு தேரோடு நேரில் சென்று தவோபதி மந்திரம் சிந்திக்கும் சிந்தை வாழ்க. திருநீற்றை சிந்துமோர் மத்தளம் வாசிக்கும் திருக்கர வாழ்க. சிவாத மாமுனி சங்கரவல்லி தாயாரின் திருமகன் நந்தி வாழ்க. தேடுமோர் ஜாதக பாக்கியம் சேர்த்திடும் திருநந்தி வாக்கு வாழ்க. அவமென்று வாழ்த்திலே அநியாயம் தந்திடும் அற்புதம் என்று வாழ்க. அழகான புலம்புகள் அதிரவே சிறுகிடும் அற்புத காட்சி வாழ்க. சிவாலயம் யாவையும் சிறப்பாக செய்திடும் திருநந்தரும் எம்பெருமான் நந்தி
மச்சான் அங்கே ஒரு பால் இருக்கும் பாரு.
அதுதான் அது.
ரெண்டு ஊற்று, ஒரே சம்பளம் ஊற்று.
போட்டாச்சு ஊத்து. அது முன்னே பண்ணிருக்கு.
லோகாத்மனே நமாவோ சுத்தாய நம பங்கஜாய நமாவோ பரிபூர்ண பத்திர புஷ்ப பிரியாய நமாவோ சிவ मे गोपाद ते दशभ्याः सभासदः तानिन्द्रियावतः कुरु सर्वमाजुर्वासद महे बुद्धमन्त्रं मे गोपाद यमृडयत्रैविदा विदुः ऋचस्सामानि यजोगुंषि गायत्रीरमृता सदा यो वेदां ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरीं तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुःकीर्तिं प्रदां ददुः। अरुणाचलेश्वरशिवाय नमः। अलङ्कारदीपं दर्शयामि। दिव्यरक्षां धारयामि। विश्वाभुवनानि सर्वा प्रकृतिकाभिरभिसंवसानः अग्निर्नो देवस्सु विदे ददातु। अरुणाचलेश्वर शिवाय नमः। नक्षत्रदीपं दर्शयामि। महिषः संवादेतं पञ्चभूतगुं सन्तम् पञ्चभूतेर्यादक्षरे परोक्षेण परोक्षप्रजाय बहि देवाः। आत्मतत्त्वाय नमः, ब्रह्मणे नमः, विद्यातत्त्वाय नमः, विष्णवे नमः, शिवतत्त्वाय नमः, रुद्राय नमः। इति सम्पूज्य आवाक्य धेनुमुद्रां दर्शयित्वा अर्घ्यं दत्त्वा ॐ उद्दीप्य सजातवेदोपध्वन्निर्गतिं मम वसोकृत्समख्यमावरजीवनं च दिशो दिश दीपं दर्शयामि। ॐ हिरण्यपात्रं मदोः पूर्णं ददाति मदव्यो सानीति एकदा ब्रह्मण उपहरति एकदैव यजमान आयुस्तेजो ददाति। ॐ क्षत्रस्य राजा वरुणोऽधिराजो नक्षत्राणागुं सदभिडक्वदुष्टः तौ देवेभ्यः कृणुतो दीर्घमायुः। शिवाय गुरवे नमः। पूर्णगणन शिवसङ्कल्पमस्तु। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन् महादेवाय नमः। महादेव शिवो रुद्रः शङ्करो नीललोहितः ईशानो विजयो भीमो देवदेवो भवोद्भवः कपाली स इति प्रोक्तो रुद्र एकादशस्मृताः। तन्महेशाय विद्महे वाक्सुसुताय धीमहि शिवप्रचोदयाय शिवाय परमगुरवे नमः। पञ्चदलकर्पूरनीराजनं दर्शयामि। बृहस्वामक्षत्रवृत्तवृत्नियं दृष्टभोजसुवितमुग्रवीरम् इन्द्रस्तोमेन पञ्चदशेन मध्यमिदं पादेन तत्र भोजन्तु भीताः तदीन्द्राग्निं कृतां तत्त्रिशाके तन्नो देवानुमदन्तु यज्ञं स्वस्तात् पुरस्तादवजन्नोऽस्तु। ॐ राजाधिराजाय प्रसह्य साहिनेः।
நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. வாயுஸ்தாகும் அக்ரே பிரமமோக்தி தேவ பிரஜாபதி பிரஜா சம்விதானः பிரமஞ்சமானாபவனஸ்ய ரேதோ தாதும் தத்த யஜமானாய தேவாः. கிருணிசூர்யாதித்யோ ந பிரபாவாத்யக்கரம் மதுக்கரந்தி தத்ரசம் சத்யம் வை தத்ர சமாபோ ஜோதிரச மிருதம் பிரம்ம பூர்புவஸ்ஸுவரோ ஆப்யாய சுதமேதுவே விஸ்வதஸ்வம் அவிருஷ்டயன் பவாவாஜஸ்ய சங்கதே யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः தானி தர்மாணி பிரதான்யாசன்னே தேஹனாகம் மகிமான சதந்தே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः கேதும் கிருண்ணன்ன கேதவே பேசோ மர்யா பேசசேः சமுடத்பிரஜாயதாः சமஸ்தோபதார. மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஹரஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வஜம் வை சிரவணாய குருமஹே. சமே காமான் காம காமாஜமக்கியம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமஹ. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாத்.
அண்ணாமலையார் திருக்கோயிலில் ஒவ்வொரு பிரதோஷம் ஒன்றும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நட- நடைபெறும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.